தொழில் துவங்கும் விவசாயிகளுக்கு தலா 2 கோடி 200 கோடி ஒதுக்கீடு செய்து அரசு ஏற்பாடு. மதிப்பு கூட்டும் மையங்கள் துவக்க அழைப்பு. 100 இடங்களில் மதிப்பு கூட்டும் மையங்கள் தமிழக வேளாண்மைத்துறை அறிவிப்பு. தேர்தல் வருவதால் மானியங்கள் ஏராளம். தேர்தல் வருவதால் அரசு தாராள சலுகை. தமிழகத்தில் 100 வேளாண் மதிப்பு கூட்டும் மையங்கள் அமைக்கும் திட்டத்தின் கீழ் Madurai மாவட்டத்தில் தொழில் துவங்குபவர்களுக்காக தமிழக அரசு தலா 2 கோடி ரூபாய் வரை மானியம் வழங்க 200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. வேளாண் மற்றும் தோட்டக்கலை விளைபொருட்களின் மதிப்பு கூட்டுதல் மற்றும் பதப்படுத்தும் தொழில் துவங்க விரும்பும் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க வேளாண் வணிகத்துறையின் கீழ் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மதிப்பு கூட்டும் விதமாக இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை பதப்படுத்தும் மையங்களை நிறுவனங்கள் அல்லது தொழில் முனைவோர்கள் கூட புதிதாக தொடங்கலாம். இத்திட்டத்தின் கீழ் பொது பிரிவினருக்கு திட்ட மதிப்பீட்டில் 25%, பெண்கள், பழங்குடியினர், ஆதிதிராவிடர் மற்றும் பின்தங்கிய வட்டாரங்களில் தொழில் துவங்குவோருக்கு 35% மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் பதப்படுத்தும் மையங்கள் அமைப்பதற்கான எந்திரங்கள் மற்றும் கட்டிடத்திற்கு சேர்த்து கடன் உதவி பெறும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. தொழில் திட்ட மொத்த மதிப்பீடு 10 கோடி ரூபாய்க்கு மிகாமல் இருந்தால் அனைத்து பிரிவினருக்கும் அதிகபட்சமாக 1,50,00,000 முதல் 2 கோடி ரூபாய் வரை மானியம் கிடைக்கும்.
வட்டி வந்து 5% வந்து வட்டி குறைப்பு வந்து இந்த மதிப்பு கூட்டு மையங்கள் இந்த திட்டத்தில் வந்து செயல்படுத்தப்படுகிறது. மேலும் வேளாண் உட்கட்டமைப்பு நிதி ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள திட்டத்தில் உள்ள 3% அந்த வட்டி குறைப்பையும் வந்து இதோட கன்வெர்ஜ் பண்றதுனால இந்த மதிப்பு கூட்டும் மையங்கள் மூலமாக பயனடைகிற தொழில் முனைவோரோ விவசாயிக்கோ அதிகபட்சமாக 8% வட்டி குறைப்பு வந்து கிடைக்க ஏதுவாக உள்ளது. அதனால 1% மட்டும்தான் அவங்க வந்து வாங்குகிற அந்த கடனுக்கு வந்து வட்டி செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இது வந்து பேக் அண்ட் கிரெடிட் லிங்க்டு தான். பேங்க் அக்கவுண்ட் மூலமாக தான் இந்த மானிய திட்டங்கள் முழுவதும் வரவு வைக்கப்படும். மேலும் அவங்களுக்கு வந்து அந்த மொரட்டோரியம் பீரியடும் கொஞ்ச நாளைக்கு வந்து அவங்க ஒரு அந்த எஸ்டாப்ளிஷ் ஆகுற வரைக்கும் 2 ஆண்டுகளுக்கு வந்து அவங்களுக்கு எந்த விதமான வட்டியும் வந்து அவங்க செலுத்த தேவையில்லை. அவங்க ஒன்ஸ் எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகுதான் பேங்கர்ஸ் வந்து அதை இன்ஸ்பெக்ட் பண்ணி அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துவாங்க. அந்த நேரத்தில் நம்ம மானியத்தையும் 2 கட்டமாக விடுவிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
இத்திட்டம் குறித்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கும் வேளாண் இயக்குநர்கள் உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு விளக்குகின்றனர். இத்திட்டம் விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
வேளாண் விளைபொருட்கள் வந்து உற்பத்தி செய்கிற விளைபொருட்களுக்கு அரசாங்கத்தோட நோக்கமே என்ன அப்படின்னா, விளைச்சலை வந்து 2 மடங்கு பெருக்குவது போல மும்மடங்கு லாபம் விவசாயிகள் அடையணும். இப்போ இந்த மாதிரியான தொழில்கள்லாம் துவக்கி ஏற்றுமதி அளவுக்கு கொண்டு போகிற பட்சத்தில் விவசாயிகளோட விளைபொருளுக்கு வந்து ஒரு நல்ல டிமாண்ட் கிடைக்கும். அதை வந்து அதிகமான பொருள், அதாவது அதிகமான ரூபாய் செலுத்தி வணிகர்கள் வந்து அவங்க கிட்ட வாங்குவாங்க. ஏன் அதை வந்து இப்படி திட்டங்கள்லாம் அமையப்படுறப்ப அவங்க மதிப்பு கூட்டுறதுக்கு வசதியா இருக்கும். மானிய திட்டத்தோட மதிப்பு கூட்டி அதை வந்து ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை மூலமா நாங்க அதுக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு சில வழிமுறைகள், ஆலோசனைகள், யாரோட அவங்க டைஅப் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்கறதுனால நாட்டுடைய வேளாண் உற்பத்தி பொருள்கள் வந்து விளைவிக்கப்பட்டு அதுக்கு நல்ல விலை விவசாயிக்கு கிடைப்பதோடு இல்லாம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கே வந்து இது ஒரு நல்ல ஏதுவாக இருக்கும்.
வேளாண் மதிப்பு கூட்டும் மையம் துவங்க Madurai மாவட்ட விவசாயிகளுக்கு தலா 2 கோடி வரை மானியம் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான பயனாளர்கள் கலெக்டர் தலைமையிலான மாவட்ட தொழில்நுட்ப குழுவினரால் தேர்வு செய்யப்படுவர். வேளாண் மதிப்பு கூட்டும் மையங்கள் அமைக்க விரும்புபவர்கள் Madurai அண்ணாநகரில் உள்ள வேளாண் வணிக துணை இயக்குநர் அலுவலகத்தை அணுகலாம்.